அது திமுகனாலே உருட்டல், சுருட்டல், பதுக்கல். இப்போ கூடுதலாக என்ன நம்ம சேர்த்துக்கணும், உருவுதல்னு சேர்த்துக்க வேண்டியதுதான். இவங்களுக்கு வந்து அடுத்தவங்களோட பொருளை எடுக்கிறதுலையும் அடுத்தவங்களோட மனைவிகளை அபகரிக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கைவந்த கலை. இது வந்து ஏன் வந்து திமுகவில் எப்படி இருக்குன்னா, இதோட பிதாமகனே அப்படிப்பட்டவர் தான். பிதாமகனே நீங்கள் பார்த்தீங்கன்னா பொருளாசை மிக்கவர், பண ஆசை மிக்கவர். அதே மாதிரி அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட தாரங்களை கொண்டவர். இது அப்படியே அவங்க வம்சத்துக்கும் அப்படியே வரும். நான் ஏற்கனவே காணொலியில் சொல்லிட்டேன். அந்த வம்சம் வம்சமாக எப்படி வந்து ஒரு கேன்சர் வந்து எப்படி பரம்பரை நோயோ அது மாதிரி இந்த உல்லாசமாக இருக்கிறது இருக்கிறது வந்து திமுக குடும்பத்துக்கு ஒரு பரம்பரை நோய். இது மட்டும் இல்லை, திமுகவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், அதாவது அமைச்சர் பெருமக்கள், மந்திரிகள், எம்எல்ஏக்கள், கவுன்சிலர்கள், இப்போ மாமன்ற உறுப்பினர்கள் வரைக்கும், தொண்டர்கள் வரைக்கும் நீங்கள் போய் துளாவி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருப்பாங்க. கொஞ்சம் கூட இதில் மாற மாட்டாங்க. அந்த அபகரிக்கக்கூடிய சதவீதம்தான் தலைமைக்கு ஏற்ற மாதிரி கம்மியாகுமே தவிர அந்த எண்ணங்கள், அந்த செயல்பாடுகள் எல்லாம் அப்படியே கருணாநிதித்தனமாக தான் இருக்கும். அதனால தான் இந்த கருணாநிதித்தனம் கருணாநிதித்தனம்னு இதை வந்து நாம் இப்போ புதுசாக பெயரிட்டு நாம் அழைக்கிறோம். அந்த அளவுக்கு மோசமாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு என்ன கேள்வினா, ஒரு காலத்தில் இதெல்லாம் வந்து ஒரு பெ பெண்ணை சீண்டல் பண்ணுறது, இல்லைன்னா பெண்ணை வந்து தவறாக நடக்க முனைவது, இதெல்லாமே இலைமறை காயாக இருந்தது. தப்பும் தவறும் செய்கிறது கூட இலைமறை காயாக இருந்தது. அது வெளியில தெரியும் போது கூனி குறுகி போயிடுவாங்க. அந்த தவறை செஞ்சவங்களே என்ன செஞ்சிருவாங்கன்னா கூனி குறுகி பொதுமக்களை பார்க்கவே மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு கிராமங்கள்லாம் அங்கொன்னும் இங்கொன்னுமா இது மாதிரி ஏதாவது தவறுகள் நடந்தால் கூட அந்த தவறு இழைத்தவர் வெளியில தெரிஞ்ச உடனே தன்னைத்தானே சுருக்கி தன்னை வந்து தனிமைப்படுத்தி அந்த நார்மல் ஒரு வாழ்க்கைக்குள்ளேயே வரமாட்டார். அந்த குற்ற உணர்வு அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா பெண் விஷயங்கிறது ஒரு நல்ல விஷயம் கிடையாது இல்லையா? பெண்ணை வந்து அனாவசியமாக சீன்றதுங்கிறது ஒரு போக்கிரித்தனம். அதனால அவங்க வந்து அந்த மாதிரி தான் இலைமறை காய நடந்ததெல்லாம் இன்னைக்கு பாருங்க. அந் அவர் மட்டும் இல்லை, இல்லை ரெண்டு பேர் மூணு பேர் இல்லை, அவர் முன்னாடி ஒரு இப்போ நாலு அவ்வளோ கூட்டம் நிற்கிது, அவரை சுற்றி அவ்வளோ கூட்டம் நிற்கிது. இந்த கூட்டத்தில் கூட ஒரு பெண்ணின் கையை தொடுறதுக்கு அவர் வளையல மட்டும் உருவலை, அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க பெண் தட்டி விடுறாங்க, அந்த பெண்ணும் முகத்தை சொல்லி அந்த தலைவரும் முகத்தை சொல்லிச்சுக்கிட்டு கையை எடுக்கிறாங்க. இவர் திருப்பி கையை தொடுறதுக்கு முனைகிறாரு. ஒரு மாமன்ற தலைவருக்கு இந்த கதி, அவர் மாமன்ற உறுப்பினர் தான். அப்போ எப்படி நீங்கள் இப்போ இந்த கட்சியில் எப்படி பெண்கள் இருக்காங்க? இப்போ வந்து கொத்தும் கொலையுமா அத்தனை பெண்களும் இப்போ வெளியேறி இருக்கணுமே, யாராவது வெளியேறினாங்களா? அமைச்சர்லாம் இப்போ பதவி விலகிட்டு இப்படி ஒரு மோசமான கட்சியில் இருக்கக்கூடாதுன்னு பெண் அமைச்சர்கள்லாம் இப்போ வெளியில் வந்திருக்கணுமே. ஏன் அண்ணன் சீமான் அவர்கள் பேசுனதுக்கு பொங்குன கனிமொழி அவர்கள் இப்போ வந்து ஸ்டாலின் அண்ணன்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்களா? என்னன்னா உன்னுடைய பொற்கால ஆட்சின்னு பீத்திக்கிட்ட, குடிக்க வச்சே குடிக்க வச்ச அப்பாங்கிற பேரை வாங்கிக்கிட்ட, எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து இது எப்படி நடக்குது, உன்னோட ஆட்சியில் சட்டம் ஒழுங்கெல்லாம் இப்படி தான் இருக்குமான்னு கனிமொழி சண்டை வீட்டில் போய் சண்டை போட்டுட்டாங்களா? இல்லை கேட்டுட்டாங்களா? இல்லை இப்படி ஒரு கட்சியில் இருக்கிறதே அருவருப்புன்னு வெளியில் வந்துட்டாங்களா?
அப்போது கட்சியில் யாரோ செய்கிறதுக்காகலாம் உட்காந்துக்கிட்டு எல்லாரும் வந்து அதை பொறுப்பேற்க முடியாதுங்கிறது ஒரு இது வருது. இன்னொன்று, கட்சி தலைமை ஒழுங்காக இருந்தால் தான் கட்சியை பின்பற்றி வரவங்களும் ஒழுங்காக இருக்க முடியுங்கிறது நமக்கு இதில் தெரியுது. ஆனால் நீங்கள்லாம் வந்து இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன வார்த்தைகள் அவர் ரொம்ப லேட்டாக சொன்னார், ரொம்ப காலந்தாமதமாக அந்த வார்த்தைகளை உதிர்த்தாருன்னு சொல்லலாம். ஏன்னா நாங்கள் எங்களுக்குள்ளே பேசும்போது பெண்களாகிய நாங்கள் கூடி இந்த இதை பற்றி பேசும்போது கூட இதை விட நான் அண்ணன் என்ன கையை பிடிச்சி இழுத்து ரேப்பா பண்ணிட்டாருங்கிற இந்த வார்த்தைகள்லாம் நாங்கள் பேசியிருக்கோம். அவ்வளோ பொறுமையில் எங்களுக்கு வரோம். என்னன்னா பாலியல் வன்கொடுமைக்கும் மனம் ஒத்த வாழ்க்கைக்கும் உள்ள அந்த உறவுக்கும் உள்ள வித்தியாசம் எங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ இருவர் சம்மதத்துடன் நடந்த ஒன்றை எப்படி ஒருவரை மட்டும் குற்றவாளி ஆக்குவீங்க? பாலியல் வன்மை வன்கொடுமைங்கிறது ஒருத்தருக்கு பிடித்தம் இல்லாமல் ஒருத்தருடைய விருப்பம் இல்லாமல் தொட முயற்சிப்பதோ அவரை அடைய முயற்சிப்பதோ தான் பாலியல் வன்கொடுமை. அப்போ ஒரு கிராமத்துல இருந்து வந்தாலும் தன்னுடைய மொழி நடையில தான் அதை சொல்லுவார். அவர் இவ்வளோ கால தாமதமா சொன்னதுதான் ஆஹ் என்ன கேட்டா தவறுன்னு நான் சொல்லுவேன். அவர் வந்து ரொம்ப நளினமா நாகரிகமா கடந்து போன ஒன்றை அவரை வந்து தூண்டி விட்டு தூண்டி விட்டு தான் நீங்க வந்து அவரை வந்து பேச வச்சீங்க. ஆனா ஒட்டுமொத்த கட்சி பெண்களே நாங்க இப்படிதான் பொறுமிப்போம். சொல்ல போனா பேசும்போது இதையா பண்ணிட்டாரு அண்ணன், இதை போய் இப்படி பண்றாங்களே, இப்படியெல்லாம் ஒருத்தர் மாதிரி குற்றம் சாட்டுறாங்களே, நாங்க புலம்புனதை அண்ணன் அவங்களுடைய சொந்த நடையில ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு நபர் குமுறல் எப்படி இருக்குமோ அதை தான் அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. அதனால உங்க கண்ணில் இருக்க தூசிய பெரிய உங்க கண்ணில் பெரிய குப்பையே கிடக்குது, அந்த குப்பையெல்லாம் ஒதுக்கிக்கிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் கண்ணில் விழுந்த சின்ன தூசியை ஊதி விட பாருங்க. அது அவரே அவரே கையை வச்சு தட்டி விட்டுருவார். அவருக்கே தெரியும் நம்ம கண்ணில் ஒரு சின்ன தூசி விழுந்திருக்குங்கிறது அவருக்கு உறுத்தம். அவர் கண்டிப்பாக அதை எடுத்துருவாரு. வேற யாரும் ஊதி எடுக்க வேண்டிய அவசியம் கூட அவருக்கு கிடையாது. அந்த அளவுக்கு தன்னைத்தானே நிறுத்து பார்க்கிறவர் தான் அவரு. உங்களை பாரு, ஏன்னா அவர் வெறுக்கிறவர்களுக்கு வெறு அதாவது கட்சி கொள்கை எதிர எதிராளிகளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது கூட குரல் கொடுக்குற ஒரு நியாயமானவர். நாங்கள் நாங்கெல்லாம் வந்து காங்கிரஸை அவ்வளோ கடுமையாக விமர்சித்து அவங்க மூஞ்சில கூட முழிக்கக்கூடாதுன்னு நினைக்கும் போது ராகுல் காந்திக்கு ஒரு அநீதி நடக்கும்போது அதுக்கும் அவர் குரல் கொடுக்குறவர். அந்த அளவுக்கு உணர்ச்சி, கோபம் எல்லாத்தையும் ஒரு க இதில் வச்சுட்டு ஒரு தனி மனிதனுக்கு ஒரு அநியாயம் நடந்தா, இல்லை ஒரு கட்சி பிரமுகர்களுக்கு அநியாயம்னு ஒன்று நடந்தா கோபதாபங்களெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நியாயமாக பேசுகிற மனுஷனுக்கு தான் தவறு செய்யும் போது அதை திருத்தி கொள்ளவும் தெரியும். நீங்கள் யாரும் அவர் கண்ணில் இருக்க தூசியை ஊத வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் குப்பைகளை அகற்றுங்க முடிஞ்சா, இல்லைன்னா நாங்கள் வந்து அகற்றுவோம். அதுக்கு தான் நாங்களும் ரெடியாக இருக்கோம். இன்னும் கனிமொழி அவர்கள்ட்ட கேட்குறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. இது வந்து உங்கள் கட்சியில் நடக்கிற முதல் சம்பவம்லாம் கிடையாது. சமீபத்தில் உங்கள் நீங்கள் பேசுகிற கூட்டத்திலேயே பெண் போலீஸாரோட இடுப்பை கிள்ளுனாங்க. நீங்கள் அதுக்கு எடுத்த நடவடிக்கை என்ன? அதுக்கு ஒரு சின்ன அறிக்கையாவது விட்டீங்களா? ஒரு வருத்தம் தெரிவிச்சீங்களா? கிடையாது. இப்போ அந்த குற்றவாளியும் உங்கள் கட்சியில் நல்லா நெஞ்சு நிமித்துட்டு தான் நடந்துட்டு இருக்க போகிறான். அதே மாதிரி நீங்கள் வந்து ராஜேஷ் தாஸ் ராஜேஷ் தாஸ்னு ஒரு ஐபிஎஸ் இருந்தார். அவர் சக ஐபிஎஸ் கிட்ட தப்பாக நடந்துட்டாரு அப்படிங்கிறத விசாரணை விசாரித்து இன்னைக்கு கோர்ட் வந்து அவரை கைது செய்ய ஆணை உத்தரவு பிறப்பித்துள்ளது. அந்த உத்தரவை உங்க அண்ணன் ஸ்டாலின் இப்ப எங்க வச்சிருக்காரு? நீதிமன்றத்தை நீதிமன்றத்தை மதிக்கவில்லை, நீதிமன்ற ஆணையை கடைபிடிக்கவில்லை அப்படின்னு மற்றவங்களெல்லாம் சொல்றீங்களே, நீங்க நீதிமன்ற ஆணையை கடைபிடிச்ச லட்சணம் தான் என்ன? நீங்க ஒரு பெண்ணா அந்த பெண் ஐபிஎஸ்க்கு குரல் கொடுத்தீங்களா? நீங்க ஒரு பெண்ணா உங்க அண்ணன் ஸ்டாலின்கிட்ட போயோ இல்லை காவல்துறை மேலதிகாரிகள்கிட்ட போயோ இப்படி நீதிமன்றமே உத்தரவு போட்டுடுச்சே, ஆணை போ ஆணையிட்டு இவ்வளோ மாச காலம் ஆகுதே, நீங்க ராஜேஷ்தாஸ் ஐ ஐபிஎஸ்ஸை ஏன் நீங்க இன்னும் கைது செய்யலைன்னு கேட்டீங்களா? இல்லை அதுக்காக ஒரு குரலாவது கொடுத்தீங்களா? நீங்க எம்பியா இருந்து ஒண்ணுமே செய்யறது கிடையாது. உங்களுக்கு வந்து பதவி மோகம், இந்த பரம்பரையில பிறந்துட்டோம் அதனால நாமளும் இந்த சொகுசை அனுபவிச்சே ஆகணுங்கிற அந்த பதவி மோகம், பண மோகத்துல தான் இருப்பீங்க. அப்புறம் வளர்ற இளங் கட்சிகளை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு வெறுப்பு வரும். அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத ஒருத்தன் பாதித்த வேதனையில சொல்றத கூட நீங்க அது பெரிய பூதமா பெரிய பூத கண்ணாடி போட்டு அதை வந்து அரசியல் பரபரப்பாக்குவீங்க. ஆனா ஒரு வகையில நீங்க வந்து செஞ்ச நல்லதுதான். நீங்க வாயை திறக்க போய் தான் இன்னைக்கு திமுகவின் வரலாறு வந்து சந்திச்சிருக்குது. எங்க பார்த்தாலும் உங்க வரலாறுகள் தான், உங்களுடைய நாத்தம் பிடிச்ச வரலாறு தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் மட்டும் இல்லை, உலகமே இப்ப தமிழ்நாடே முழுக்க முழுக்க இப்படிதான் பேசிட்டு இருக்கு. அதனால நீங்க அடுத்தவனோட ஒரு சின்ன ஒரு குப்பையை கலர்னீங்கன்னா லேசா நான் அதாவது ஒரு சாதாரண நிகழ்வு அவன் தோண்டி புதைச்சிட்டு போயிட்டான். அந்த சாதாரண நிகழ்வை நீங்க தோண்டி தோண்டி மோந்து பார்த்து நீயும் மோந்து பாரு நீயும் மோந்து பாருன்னீங்கன்னா நீங்க வந்து ஒரு பெரிய நாத்தம் பிடிச்ச குடோனே உங்க பரம்பரையில இருக்கு. அந்த குடோனை திறக்க ஆரம்பிச்சா நாத்தம் நாடு தாங்காதுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நீங்க எல்லாம் வந்து ஒரு பெண்ணா இருந்து எவ்வளவோ நீங்க நல்லது செஞ்சிருக்கணும். இன்னும் ஒண்ணும் இல்லை, நான் வந்து சைல்டு வெல்ஃபேர் கமிட்டியில், அதாவது குழந்தைகள் நல குழுமத்தில் இருக்கும்போது அங்கே நடக்கிற தப்புகளை எங்கள் க குழுவில் உள்ள ஆண்களே சில தவறுகள் செய்கிறத நானும் மேல்மட்டம் வரைக்கும் கொண்டு போனேன். யாரும் கண்டுக்கவே இல்லை. இறுதியில் உங்களை உங்களோட தொடர்பு கொண்டு உங்கள் எண் கிடச்சி நான் உங்களுக்கு அதை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புனேன். நீங்கள் அதுக்கு எடுத்த ஆக்ஷன் என்ன? நீங்கள் அதுக்கு எடுத்த நடவடிக்கை என்ன? என்னை வந்து அடிக்கிறதுக்கு வ ஓடி வர்ற வீடியோவையும் நான் சான்றா அனுப்புனேன். டிஜிபி சைலேந்திர பாபு அப்போ இருந்தார், அவரை போய் கோரிக்கை வச்சேன். விசாரணைங்கிற பேரில் ஆ சரி சரி போங்க அவ்வளோதானா, நீ எழுதி கொடுத்துட்டு போம்மா, நீ எழுதி கொடுத்துட்டு போங்க, நீ நீங்களும் எழுதி கொடுத்துட்டு போகிறங்கன்னு சொல்லி மூணு வருஷம் ஆக போகுது. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? பெண்ணா இப்போ நான் உங்களுக்கு பார்த்தா பெண்ணா தெரியலையா? எனக்கு அது ஒரு கஷ்டமாக இருந்திருக்கோங்கிறது எனக்கு உங்களுக்கு தெரியலையா? அப்போது உங்களுக்கு பெண்ணுக்கு இறங்குற அந்த நல்ல எண்ணம்லாம் கிடையாது. அது சீமான் அப்படின்னா அவரை ஏதாவது சொல்லணும், சீமான்னா அவரை நோண்டி பார்க்கணும், சீமான்னா அவரை கெடுத்து வைக்கணும், இதுதான் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் கட்சி பெண்கள் நாங்கள் தெளிவாக இருக்கோம். நாங்கள் வந்து அண்ணனை பார்க்கிற பார்வையே உங்கள் திருட்டு திமுகவை ஒழிக்க வந்த ரட்சகராக தான் நாங்கள் பார்க்குறோம். இந்த திருட்டு திராவிடத்துக்கு இந்த ஊழல், அது அதிமுகவும் சரி திமுகவும் சரி, ரெண்டு ஊழல் கட்சிகளையும் அகற்றி ஒரு நல்ல ஆட்சி முறையை கொண்டு வரணும்னு துடிக்கின்ற ஒரு தலைவன் பின்னாடி நிற்கிறோம். எங்களோட ஒரே ஏம், அவர் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை கூட இனிமேல் நாங்கள் நோண்டுறதா இல்லை, நாங்கள் அதை பார்க்க போகிறதா இல்லை. ஏன்னா அது எங்கள் டிபார்ட்மெண்ட் கிடையாது. அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை டீல் பண்ண வேண்டியதுக்கு அவங்களுக்கு மனைவி இருக்காங்க, அதை அவங்க பார்த்துப்பாங்க. எங்களுக்கு அது தேவையே கிடையாது. எங்களுக்கு நாங்கள் ஒரு இருபது வருட காலமாக எங்கள் நினைவு தெரிஞ்சு இருபது இருபத்தஞ்சி வருஷ காலமாக இந்த திருடர்களை ஒழிக்க ஒருத்தன் பிறக்க மாட்டானா, அந்த படத்துலலாம் காட்டுவாங்கல்ல, இந்த அநியாயத்தை தட்டி கேட்க ஒருத்தன் வரமாட்டானா அப்படின்னு புலம்புவாங்க. வந்துட்டான் அப்படின்னு வந்து ஒரு நேர்மையான அதிகாரியோ இல்லை ஒரு அரசியல்வாதியோ வந்து நிற்பாங்களா, அது மாதிரி இந்த திருட்டு ஊழல் பெருச்சாளிகளை அழிக்கிறதுக்கு ஆளே இல்லையான்னு நினச்சப்ப வந்து பதினஞ்சு வருஷம் நிரூபிச்சிருக்கீங்க. வந்து இந்த சில நடிகர்களை போல என்னது விசிறிகள் பேஸில் வந்து நின்று அப்படி ஒரு புகழ் போதையிலெல்லாம் அலையலை. பதினஞ்சு வருஷமாக மக்களோட மக்களாக நின்று அவ்வளோ வழக்குகள் வாங்கி மக்கள் பிரச்சனையில் நின்று தன்னை நிரூபிச்சிருக்காரு. நான் எல்லாம் வந்து அவர் பதினஞ்சு வருஷம் ஆச்சு, ஆனால் நான் வந்தது இப்போ சமீபமாக ஒரு வருஷம். அவரை இவர் வந்து ஒரு நமக்கு நமக்கானவரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே, நம்மளை காப்பாற்ற வந்த ஒரு நாயகன் தானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே மூணு வருஷம் கிட்டத்தட்ட எடுத்துக்கிட்டேன். வீட்டில் இருந்து அவரோட காணொலியெல்லாம் ஃபுல்லாக பார்த்து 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 ஒரு ஒரு காணொலி கூடாமல் விடாமல் பார்த்து தான் நான் அவரை ஆமாம் அப்போ இவர் கரெக்டாக தானே பேசுகிறாரு, இவர் வந்து இவ்வளோ நம்ம என்ன வீட்டில் திமுகவை திட்டுவோமோ அவர் அதை வெளியில் திட்டுறாரு, அவ்வளோதான். இவ்வளோ நாள் நாம் உள்ளுக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் பேசும்போது இந்த அதிமுக திமுக ஊழல், அந்த என்ன சொல்கிறது பினாமி சொத்துக்கள் சேர்க்கறத பற்றி நாம் எவ்வளோ வந்து காட்டமாக பேசுவோமோ அதை அவர் பேசுகிறாரு. அப்போ நம்ம எண்ணங்களோட ஒத்து போகுது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு நம்பிக்கை கொண்டு தான் இதில் வரோம். அதனால எங்களுக்கு அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி எந்த கவலையும் இல்லை. எங்களுக்கு ஒரு மாற்று சக்தி உருவாயிருக்காரு. இவர் வந்து இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றுவார்னு ஒரு நம்பிக்கையில் அவர் பின்னாடி இருக்கும். இதில் நீங்கள் குறுக்க குறுக்க வந்து எல்லாம் ரொம்ப சர்டிஃபிகேட் சான்றிதழெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை.